இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னாரு, இந்த பாட்டை கேட்ட பிறகுதான் இசையின் மீது எனக்கு ஆர்வம் வந்தது, இசை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற உணர்வை எனக்குள் ஏற்படுத்திய பாட்டு.
இளையராஜான்னு ஒருத்தவங்க உருவாயிருக்கிறான்னா அம்மா பாடின ஒரே ஒரு பாட்டுனாலதான், அதுவும் கவிஞர் எழுதின அந்த வரிகளினாலதான். இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், அதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் புரியாது, மயங்குது எதிர்காலம், மயங்குது எதிர்காலம்.
1961 வெளிவந்த பாடல். இந்த பாடலின் இசை மெல்லிசை மாமன்னர்கள் viswanathan ramamoorthy, கவிதை வரிகள் கவியரசு கண்ணதாசன், பாடியது தேனினும் இனிய குரலை உடைய சுசீலா. 50 ஆண்டுகளை கடந்தும் இதை போன்ற ஒரு பாடலை நாம் கேட்க முடியுமா? வலியை நுட்பமாக பதிவு செய்த பாடல்கள் தமிழ் சினிமால ரொம்ப குறைவான பாடல்கள் தாங்க. அதுவும் இளம் வயதிலேயே கணவனை இழந்த விதவைகள் படக்கூடிய மன வலியை பதிவு செய்த பாடல்கள் என்பது ரொம்ப குறைவு. 1961 பாக்கியலட்சுமி என்கிற படத்தில் இடம்பெற்ற எப்போது கேட்டாலும் மயக்கம் தரக்கூடிய பாடல். காட்சி அமைப்பு இளம் வயதிலேயே விதவையான சவுகார் ஜானகி, அவருடைய தங்கை ஈவி சரோஜா, தங்கையினுடைய கணவர் ஜெமினி கணேசன் அவர்கள் தங்கைக்காக ஒரு பாடலை பாடச் சொல்லி கேட்கிறார். உடனே தன் வலியை லேசான புன்னகையோடு மறைத்து கொண்டு ஒரு இளம் விதவை பாடக்கூடிய பாடல். இளையராஜா அவர்களுக்கு மிகவும் பிடித்த வரி என்ன தெரியுமா? இது இளையராஜாவுக்கு மட்டும் பிடித்த வரி இல்லைங்க. ஒரு இளம் விதவையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? கனவுல மட்டுமே இன்பம் கிடைக்கும், நனவுல அது இன்பமா இல்லை, தெளிவே இல்லாமல் குழம்பி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வரிகள் இது.
இளமையெல்லாம் வெறும் கனவுமயம், இதில் மறைந்தது சில காலம்.
தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது மயங்குது எதிர்காலம்.
தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது மயங்குது எதிர்காலம்.
என்ன அருமையான வரிகள். இந்த பாட்டினுடைய முதல்ல எப்படி தெரியுமா தொடங்கும்? ஈவி சரோஜா அவர்கள் வீணையை வாசித்துக் கொண்டிருப்பார். வீணை இசையோட தொடங்கும். இந்த வீணை இசையை செய்தவர் யார் அப்படின்னா எம்.எஸ். viswanathan ramamoorthy அவர்களின் இசைக்குழுவில் நீண்ட காலம் பயணித்த பிச்சுமணி ஐயர் அவர்கள் வீணை இசையை தந்திருப்பார். ஷனாய் நடுவில் ஒன்று வரும் பாருங்க.
அந்த இனம் புரியாத வலியை, தாங்க முடியாத சோகத்தை ஷெனாய் அழுங்க. அது முதல்ல ஷெனாயை பயன்படுத்தியிருப்பாரு. அப்போ ஒரு மாதிரியாகவும் அடுத்தடுத்து இடை இசையில ஷெனாய் இசையை பயன்படுத்தும் போது வேறு வேறு பரிமாணங்களை மெல்லிசை மன்னர்கள் காட்டியிருப்பார். அந்த ஷெனாய் இசையை தந்தவர் யாருன்னா சத்யன் என்கிற இசைக்கலைஞர். கவி அரசு கண்ணதாசன் என்ன வார்த்தைகள்! மாலை பொழுதின் மயக்கத்திலே ஒரு கனவு கண்டேன் தோழி, தன் தோழியிடம் சொல்வதைப் போல அமைந்த பாடல். மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி அப்படின்னு இந்த பாடல் தொடங்கும். சுசீலா பாடுவாங்க பாருங்க. நான்கிற போது தோழிங்கிற போதும் சுசீலா அந்த குரலில் அந்த ஆதங்கத்தை, அந்த இளம் பெண்ணினுடைய வலியை கடத்தி இருப்பார்.
கனவு கண்டேன் தோழி.
இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி? வாழ்க்கை என்பது இன்பம் வந்தா துன்பம் வரும், துன்பம் வந்தா இன்பம் வரும், இதானே இயல்பு. ஆனால் அந்த பெண் சொல்கிறாள், சொன்னது யாரு? எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை வருகிறது? இன்பம் கனவில் துன்பம் எதிரில், காரணம் யார் தோழி அப்படிங்கிற அது வரிகள் வரும். அடுத்தது திருமணத்தை பத்தி அந்த பாட்டில் வருங்க. மனமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி, மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி அப்படிங்கிற வரும்போது ஷெனாய் வருமா, சொல்ல முடியாத அந்த வேதனையை, அந்த இளம் பெண்ணின் வலியை வழி மொழிந்து அப்படி ஷெனாய் அப்படியே நம்ம மனசை ஏதோ பண்ணுமேங்க. அடுத்த வரி பாருங்க. வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. சாய்ந்து விட்டேங்கிற அந்த பாவத்தை சுசிலா பாடும்போது பார்க்கணுமேங்க. அவர் மறவேன் மறவேன் என்றார், உடனே மறந்து விட்டார் தோழி, உடன் பறந்து விட்டார் தோழி. கனவு நனவாகவில்லையே அப்படிங்கிற ஏக்கத்தை பிரதிபலிக்கக்கூடிய வார்த்தைகள். அடுத்தது எனக்கு பிடித்த வரி.
கனவில் வந்தவர் யாரென கேட்டேன், கணவர் என்றார் தோழி. கணவர் என்றால் அவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி?
அடுத்ததான் அந்த வரி வரும். இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், இதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது மயங்குது எதிர்காலம். இளம் பெண்ணின் கணவனை பிரிந்த, கணவனை இழந்த இளம் பெண்ணின் மனதில் ஏற்படக்கூடிய வலிகளை, எதிர்காலம் தெரியாமல் மயக்கம் தரக்கூடிய அந்த வினாக்களை சுசீலா கவியரசரின் வரிகளை உள்வாங்கி அப்படி தன் குரலில் வெளிப்படுத்தி இருப்பார். மிக அற்புதமான இசையை வீணை, ஷெனாய், தாளக்கருவிகளை கொண்டு மாலை பொழுதின் மயக்கத்திலே என்கிற பாடலை எம்.எஸ். விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் தந்திருப்பார்கள். 50 ஆண்டுகளை கடந்தும் நமக்கு மயக்கம் தரக்கூடிய பாடல். இந்த பாடலை இன்றைக்கும் கேட்டு பாருங்கள். இனம் புரியாத சோகம் நம் மனத்திற்குள் எழும். வாழ்க்கையில் மறக்க முடியாத பாடல், மயக்கம் தரக்கூடிய பாடல். மாலை பொழுதின் மயக்கத்திலே மயக்கம் தந்த இசையை தந்த மெல்லிசை மன்னர்களை, வரிகளை தந்த கவியரசு கண்ணதாசனை, தன் குரல் மூலம் நம் ஆன்மாவில் அந்த சோகத்தை கடத்திய பி. சுசீலாவை எப்படி மறப்போம்? இதை போன்ற சுவையான செய்திகளை தொடர்ந்து காண தொடர்ந்திருங்கள் எங்களோடு. தொடர்ந்து சந்திப்போம், தொடர்ந்து சிந்திப்போம். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.